இன்னைக்கு அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து நூத்தி எழுபத்தி ஒன்னு வரைக்கும் பார்க்கலாம்.
ஏக இறைவனுடைய அன்பையும் அவனது அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். யா ஐயுஹன்னாசு குலு மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தையிபன் வலா தத்தபிஉ ஹுத்துவாத்தி அஷ்ஷைத்தான் இன்னஹு லகும் அதுவுன் முபீன். இன்னமா யஅமுருக்கும் பிஸ்ஸூஇ வ அல் ஃபஹ்ஷாய் வ அன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன். வ இது கீல லஹும் அத்தபிஉ மா அன்ஸலல்லாஹு காலு பல் நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபாஅனா அவலவ் கான ஆபாஉஹும் லா யஅகிலூன ஷைஆ வலா யஹ்ததூன். வ மஸலு அல்லதீன கஃபரு க மஸலி அல்லதி யன்இகு பிமா லா யஸ்மஉ இல்லா துஆஅன் வ நிதாஅன் சும்மு புக்கும் உம்மு ஃபஹும் லா யஅகிலூன்.
ஓ மனித குலமே, பூமியில் உள்ளவற்றிலிருந்து ஆகுமானதை நல்லதை புசியுங்கள், தீயோனின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு தெளிவான விரோதி. ஃபர்ஸ்ட் மனித குலமே, ஒட்டுமொத்த மனித குலத்தையும் ஒரு அலை ஒரு அட்டென்ஷன் கொண்டு வருது, அழைக்குது அந்த வசனம் ஆரம்பமாகுது. மேற்கொண்டு என்ன சொல்ல வருது அப்படின்னா, பூமியில் உள்ளவற்றிலிருந்து மிம்மா ஃபில் அர்லி ஃபி அல் அர்லி, அப்புறம் ஆகுமானதை, அதுக்கப்புறம் நல்லதை புசியுங்கள், ஹலாலன், அதுக்கப்புறம் வந்துட்டு தையிபன். இந்த ஏன் இந்த ரெண்டு வார்த்தைகளை கொண்டு சொல்லணும்? வெறுமனே ஆகுமானதை மட்டும் சொல்லியிருக்கலாம், இல்லை வெறுமனே நல்லதை மட்டும் சொல்லியிருக்கலாம். இதுல இருக்கக்கூடிய உணர்வுகளை நம்ம சிந்திப்போம். ஆஹ் ஒரு விஷயம் வந்துட்டு நல்ல உணவா இருக்கும், பட் ஆனா நமக்கு வந்துட்டு செட் ஆகாது. ஒவ்வொரு தனிநபர்களுக்கும். எனக்கு ஒரு உணவு ஒத்துக்கிறோம், இன்னொருத்தவங்களுக்கு சில உணவு ஒத்துக்கிறாது. அவங்களுக்கு ஒத்துக்கொண்ட உணவு வந்துட்டு எனக்கு ஒத்துக்கிறாது. ஸோ இதன் இதையும் கன்சிடர் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுடைய உடல் அமைப்புகளுக்கும் அவங்களுடைய தேவைக்கும் அடிப்படையில அதை கன்சிடர் பண்ணி நீங்க வந்துட்டு நீங்க அவங்கவுங்க புசிக்க வேண்டியதை உட் உட்கொள்ள வேண்டியதை உட்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல புரிந்து கொள்ள முடியுது. இதுல வெறுமனே சாப்பாடுன்னு மட்டும் இல்லாம கன்சியூம் பண்றது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிற போது சிந்தனை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வகையான வகையில சிந்தனை இருக்கும்.
அவங்க செல்ல வேண்டிய பாதை ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்று ஒவ்வொரு ஒவ்வொரு விதத்துல திறமைகள் இருக்கும். ஸோ ஏன்னா ஒருத்தவங்க மாதிரி இன்னொருத்தவங்க கிடையாது. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒரு தனித்தன்மை இருக்கும். அந்த தனித்தன்மையில அது என்னங்கிறத புரிஞ்சு அதுல சரியான வகையில சென்று அதை நீங்க உட்கொண்டு கன்சியூம் அண்ட் அப்சர்வ் பண்ணி உங்கள நீங்க வந்து வாழுங்க அப்படின்ற அந்த உணர்வு இங்க கொடுக்கப்படுது. பிளஸ் தீயோனின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். தீயோன் அப்படிங்கும் போது ஒரு ஒரு தனி நபர், ஷைத்தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் வந்துட்டு தீயோன்னு சொல்லி போட்டிருக்கோம். அது ஒரு தனி நபராக பார்க்காம நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கெட்ட உணர்வு, தீய உணர்வு, தீய உணர்ச்சிகள் அப்படின்ற அடிப்படையில தான் இதை வந்து நினைவூட்டப்படுது இந்த வசனம். அந்த உணர்ச்சிகளை வந்துட்டு அந்த உணர்ச்சிகளின் அடிச்சுவடுகளை வந்துட்டு நீங்க அதை பின்தொடர்ந்து செல்ல வேண்டாம். நிச்சயமாக அவன் அப்படின்னு சொல்லலாம், நிச்சயமாக அதுன்னு சொல்லலாம். நிச்சயமாக அது உங்களுக்கு தெளிவான விரோதி. தெளிவாக வந்து சில விஷயம் தெரியும், இது வந்துட்டு தவறான வழிமுறை, இந்த வழிமுறையில நமக்கு நமக்கு விருப்பமானதை நம்ம நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த தவறான வழியை நம்ம சூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றது உணர்த்தப்படும். இருந்தாலும் அதன் மேல உள்ள ஆர்வம், ஒரு அவசரத்தனம் சில நேரம் வந்துட்டு தவறான வழிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு சில நேரம் பண்ணிடுவோம். அந்த மிஸ்டேக் பலவீனத்தினால நம்ம பண்ணிடுவோம். அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வந்து பக்குவம் அடைங்க, ஆகுமானதை அதுக்கப்புறம் நல்லதை நீங்க வந்து உட்கொள்ளுங்கள் அப்படின்ற அந்த உணர்வு நினைவூட்டப்படுது. தீயோனின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள், நிச்சயமாக அவன் அல்லது அது உங்களுக்கு தெளிவான விரோதி. நிச்சயமாக அவன் அல்லது அது உங்களுக்கு ஏவுவதெல்லாம் தீயதையும் முறைகேடானதை, முறையற்ற செயல், முறையாக செயல்படுறதுல வந்துட்டு கவனம் செலுத்தாம ஒரு விஷயத்தை அச்சீவ் அடையணும் அப்படின்றது மட்டும் விருப்பம் ஏற்பட்டுச்சுன்னா அதை அடையணும், அதை எப்படி வேணா அடைஞ்சிடலாம் அப்படின்ற முறை தவறி செயல்படுறதுக்கும் அது அது வந்துட்டு ஏவுது. நீங்கள் அறியாதவற்றை இறைவன் மீது கூறுவதும் ஆகும். ஸோ இறைவன் வந்துட்டு அப்படி இப்படி, இறைவன் அதெல்லாம் நம்மளை மன்னிச்சிருவான் தப்பு செஞ்சாலும் அப்படின்ற ஒரு இது, இல்லாட்டி அதெல்லாம் வந்து இதெல்லாம் கண்டுக்கிற மாட்டான். ஆஹ் இன்னும் சில சடங்கு சம்பிரதாயங்கள் இறைவன் பேர்ல சொல்லாத விஷயத்துல செஞ்சு பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணி முறையற்ற செயல்படுறது. இறை வழிபாடுங்கிற பேர்லயே நிறைய பப்ளிக் நியூசன்ஸ் நடக்குது இல்லைங்க, அது எல்லாமே இங்க நினைவுக்கு வருது. இறை நீங்கள் அறியாதவற்றை இறைவன் மீது கூறுவதும் ஆகும். இந்த மாதிரியான ஏவல்களுக்கு நீங்க கட்டுப்படாதீங்க, பின்தொடராதீங்க. ஆகுமானதை அதுக்கப்புறம் நல்லதை நீங்க வந்து உட்கொள்ளுங்கள் அப்படின்ற அந்த உணர்வு நினைவூட்டப்படுது. தொடர்புடைய வசனங்கள் சில வசனங்கள் இங்க குறிப்பிட்டிருக்கோம். இது மாதிரி நிறைய வசனங்கள் இருக்கு. தீயோனின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த சில நேரம் சில அந்த உணர்வுகள் தூண்டப்படும் பொழுது அவசரத்தனம் வரும்போது உடனே அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சில நேரம் ரொம்ப நம்ம பலவீனமா இருப்போம். அதில் இறை உடனே இறைவன் பக்கம் திரும்பி, இறைவனே எங்களை பாதுகாப்பாயாக, தீயோனின் அடிச்சுவடுகளை பின்பற்ற பின்பற்றாமல் இருப்பதற்கு உன்னை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன், எங்களை பலப்படுத்துவாயாகன்ற அடிப்படையில் உடனே அந்த கான்சியஸ் வரும்போது அழகான முறையில் நம்ம பலப்படுத்தப்படுவோம்ன்ற அந்த நினைவூட்டல்லாம் இருக்கு.
அதுக்கப்புறம் இறைவன் இறக்கி வைப்பதை பின்பற்றுங்கள் என அவர்களிடம் கூறும்போது, யார்கிட்ட அந்த தீயோனின் அடிச்சுவடுகளை எல்லாம் பின்பற்றாங்க இல்லையா, அவங்க கிட்ட கூறும்போது கூறுகின்றனர், உண்மையாதெனில் எங்கள் மூதாதையர்களை எதன் மீது கண்டோமோ அதையே பின்பற்றுவோம். அவர்களின் மூதாதையர்கள் விடயத்தை புரிந்து கொள்ளாதவர்களாக வழிகாட்டப் பெறாதவர்களாக இருந்தாலுமா? இதுதான் முக்கியமான கேள்வி. அதாவது இறைவன் இறக்கி வைப்பதை பின்பற்றுங்கள் என அவர்களிடம் கூறும்போது, ஒரு விஷயம் நம்ம செயல்பட்டுட்டு வருவோம், அதுல வந்துட்டு சில மிஸ்டேக்ஸ் இருக்கிறது வந்து நம்ம ஒவ்வொரு தனிநபர்களுக்கும் புரிய வைக்கப்படும். ஒரு சமுதாயமா செஞ்சுட்டு வந்தாலும் சமுதாயத்துக்கு வந்துட்டு ஒரு வழிமுறை பண்ணிட்டு வர்றாங்க. அந்த வழிமுறை வந்து ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம் அப்படின்ற அந்த ஒரு தெளிவோட செயல்படும் பொழுது அதுல வந்துட்டு அழகான முறையில அந்த பரிணாமம், அப்கிரேட், மேன்மைங்கிறது இருக்கும். சில விஷயம் வந்து அதுல ஃபிளாஸ், குறைபாடுகள் இருக்கு, இதுல பப்ளிக் நியூசன்ஸ் ஏற்படுது, இதனால சில பேருக்கு தொந்தரவுக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கும்போது அந்த செயல்முறைகள் வந்துட்டு சீர்படுத்தப்படும். அதெல்லாம் எதுவுமே இல்லாம வெறுமனே வந்துட்டு பிளாங்கா வந்துட்டு பிளைண்டா மூதாதையர்கள் பண் பண்றாங்க அதனால நானும் பண்றேன் அப்படின்னு அடிப்படையில பண்ணும்போது அதுல வந்து வெறுமனே பெருமைன்ற அடிப்படையில், ஏன்னா ஒரு ஒரு சமுதாயம் சார்ந்து கூட்டம் ஜாஸ்தி ஆகும்போது அதுல வந்து ஒரு பெருமை இருக்கும் இல்லையா, எங்ககிட்ட இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நாங்க இந்த ஒரு பண்டிகையோ திருவிழாவோ இல்ல எந்த ஒரு சமுதாயத்தினருடைய ஒரு செயல்பாடுகளாக வேணா இருக்கட்டும், வெறுமனே இது பண்டிகை திருவிழா மட்டும் எடுத்துக்கலாம ஒருத்தவங்களுடைய செயல்முறைகள் இது எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆஹ் அவங்க பண்ணிட்டாங்க நான் பண்றேன் அப்படின்ற அடிப்படையில வந்துட்டு அவங்க பதில் சொல்றாங்க. அதுக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, மூதாதையர்கள் வந்து சில விஷயங்களை புரிந்து கொள்ளாதவர்களாக இன்னும் அதுல வந்து சில கைடன்ஸ் கிடைக்காம இருந்தாலுமா அப்படின்னு. ஸோ அவங்கள்ட்ட நல்ல விஷயங்களும் இருந்திருக்கும், அதுல கொஞ்சம் புரிதல்கள் அச்சீவ் பண்ணாதனால அந்த சில விஷயங்களை வந்துட்டு அதுல குறைபாடோட செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகள்ல வந்துட்டு அந்த தெளிவுகள் கொடுக்கப்படும். ஒரு சில செயல்முறைகள்னால ஏற்படக்கூடிய ஃபிளாஸ்லாம் வந்துட்டு புரிய வைக்கணும். இறைவன் வந்துட்டு இறக்கி வைப்பான், மனசுல இறக்கி வைப்பான். எப்படி அப்படி சில நேரம் வந்து ஃபிளாஸ் இருக்கிற குறைபாடுகள் இருக்கிறது மட்டும் தெரியும், அதை எப்படி சீர்படுத்திக்கிறதுங்கிறது தெரியும். அதையும் தெளிவுபடுத்தும் பொழுது அதை நோக்கி நம்ம பயணிக்கணும், அதை நம்ம அப்கிரேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க உணர்த்தப்படுது. அதாவது நிராகரித்தபடி உள்ளவர்களின் உதாரணம், அடுத்த வசனம், நிராகரித்தபடி உள்ளவர்களின் உதாரணம் அழைத்தலும் கூக்குரலிட கூக்குரலிடுவதும் தவிர செவிமடுக்காமல் சப்தமிடுபவனின் உதாரணத்தை போன்றது. அழைத்தலும் கூக்குரலிடுவதும் தவிர செவிமடுக்காமல் சத்தமிடுபவனின் உதாரணத்தை போன்றது. செவிட்டுத்தனம், ஊமைத்தனம், குருட்டுத்தனம், அவர்கள் புரிந்து கொள்பவர்களாக இல்லை. இப்போ அவங்க நிராகரித்தபடி உள்ளவர்கள் ஆஹ் இந்த சம்டைம்ஸ் வந்து நம்ம பிரார்த்தனைகள்லாம் பண்ணுவாங்க, இறைவன்கிட்ட கேட்பாங்க, சில விஷயங்கள் எப்படி அப்கிரேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த பேச்சு பேச்சு வழக்கு பேச்சுல எல்லாம் அதுல வெளிப்படும். ஆனா அதுல என்னன்னா அதுக்கு ரீப்ளைன்னு ஒண்ணு ஒண்ணு நோக்கி நம்ம செயல்படும் பொழுது, கேட்கும் போது, அழைக்கும் பொழுது அதுல ரீப்ளை இப்படி பண்ணிக்கிறீங்க, இப்படி மாத்திக்கிறீங்க, இப்படி அப்டேட் பண்ணிக்கிறீங்கன்னு மக்கள் மூலியமா உணர்த்தப்படும். அவங்களுக்குள்ளேயும் மனசுல இறைவன் இறக்கி வைப்பான். ஸோ அதையெல்லாம் எதையுமே கேட்காமல் செவிமடுக்காமல் வெறுமன கத்துறது. கூப்பிடுறாங்க, கூப்பிட ஒரு விஷயத்துக்கு உதவி, ஹெல்ப் வேணும், இதுக்கு தெளிவு வேணும் அப்படின்ற ஒரு தேடல் இருந்தாலும் அதற்கு வந்துட்டு ரிப்ளை வரும்போது அதை எதையுமே கன் கவனிக்காம உள்வாங்காம நான் செய்யறது தப்பு, நீ கொஞ்சம் மாத்திக்க அப்படின்ற ஏதாவது ஒரு வார்த்தையை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு யாராவது சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த மாதிரியான வார்த்தைகளை விட்டு உடனே கத்துறது, என்ன என்ன குற்றம் சொல்றீங்களா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம மனிதனுடைய மனப்பான்மை இருக்கு இல்லையா? சும்மா கத்துறது, இதுதான் நிராகரித்தபடி உள்ளவர்களுடைய உதாரணம். இந்த மாதிரி நம்மளுடைய மென்டாலிட்டி இருக்கு அப்படின்னா அது நிராகரித்தபடி உள்ளவர்களுடைய தன்மையை குறிக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதுல என்னன்னா செவிட்டுத்தனம் இருக்கிறது, அதுல ஊமைத்தனம் இருக்கிறது, வெறுமன கத்துறது தான், பேசுறது கிடையாது, தெளிவாக பேசுறது, நிதானமாக பேசுறது கிடையாது, குருட்டுத்தனம். அதுக்கப்புறம் அவங்க புரிந்து கொள்றதுக்கு ரெடியா இல்லை அப்படிங்கிறது இங்க நினைவூட்டப்படுது. மீண்டும் ஒரு முறை வரிசையா வாசிக்கிறேன். ஓ மனித குலமே, பூமியில் உள்ளவற்றிலிருந்து ஆகுமானதை நல்லதை புசியுங்கள், தீயோனின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு தெளிவான விரோதி. நிச்சயமாக அவன் உங்களுக்கு ஏவுவதெல்லாம் தீயதையும் முறைகேடானதையும் நீங்கள் அறியாதவற்றை இறைவன் மீது கூறுவதையும் ஆகும். இன்னொன்னு தீயோனின் இருக்கிறத வந்துட்டு தீயது அப்படின்னு வாசிச்சு பார்க்கலாம், அப்படின்னு வாசிக்க முடியும். தீயதின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள், நிச்சயமாக அது உங்களுக்கு தெளிவான விரோதி. நிச்சயமாக அது உங்களுக்கு ஏவுவதெல்லாம் தீயதையும் முறைகேடானதையும் நீங்கள் அறியாதவற்றை இறைவன் மீது கூறுவதையும் ஆகும். இறைவன் இறக்கி வைப்பதை பின்பற்றுங்கள் என அவர்களிடம் கூறும்போது கூறுகின்றனர், உண்மையாதெனில் எங்கள் மூதாதையர்களை எதன் மீது கண்டோமோ அதையே பின்பற்றுவோம். அவர்களின் மூதாதையர்கள் விடயத்தை புரிந்து கொள்ளாதவர்களாக வழிகாட்டப் பெறாதவர்களாக இருந்தாலுமா? நிராகரித்தபடி உள்ளவர்களின் உதாரணம் அழைத்தலும் கூக்குரல் இடுவதுமே தவிர செவிமடுக்காமல் சப்தம் இடுபவனின் உதாரணத்தை போன்றது. செவிட்டுத்தனம், ஊமைத்தனம், குருட்டுத்தனம், அவர்கள் புரிந்து கொள்பவர்களாக இல்லை.
இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்த வசனங்கள்ல இருந்து யூடியூப்ல பதிவு பண்ணி ஷேர் பண்ணியிருந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது நூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்துல வானங்கள் மற்றும் பூமியின் படைப்புல, ஒரு இரவு மற்றும் பகலின் மாற்றங்கள்ல, இன்னும் பல விஷயங்கள்ல வந்துட்டு புரிந்து கொள்கின்ற மக்களுக்கு அத்தாட்சிகள் உள்ளது. அதாவது என்ன, ஃபர்ஸ்ட் வசனம் எப்படி ஆரம்பிக்குது நூத்தி அறுபத்தி மூணுல, உங்கள் இறையோன் ஏக இறையோன், அவனை தவிர இறையோன் இல்லை, சர்வ வல்லோன் மிக்க கருணையாளன் அப்படின்னு வருது இல்லையா? இப்படிப்பட்ட அந்த உண்மையை புரிந்து கொள்றதுக்கு வானம் மற்றும் பூமியில பல அத்தாட்சிகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் இங்க நூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்துல இருக்குது. அதை நிதானத்தோட அதை புரிஞ்சுக்கணுமே, ஒண்ணு எப்படி நடக்குது, இதுல வந்து நம்ம சர்வ பரிபாலனைக்கு எப்படி கோஆப்ரேட் பண்ணி நடக்க நடக்கணும் அப்படின்னு ஒரு புரிதல் வேணுமே அப்படின்ற அடிப்படையில் ஒரு தேடல் இருக்கும் இல்லையா? அவங்களுக்குலாம் நிறைய அத்தாட்சிகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அதுல கமெண்ட்ல என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, கப்பல்கள் குறித்து உங்களுக்கு உள்ள புரிதல்களை சொல்லுங்க, அதுல என்ன அத்தாட்சியை ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ல. இன்னும் வானம் மற்றும் பூமியின் படைப்பில் அதுல உள்ள புரிதலையும் சொல்ல சொன்னாங்க. ஸோ நிச்சயமாக வானங்கள் மற்றும் பூமியில் உள்ள படைப்புல தான் இந்த கடலில் மிதந்து செல்கின்ற கப்பல்கள் இருக்கு. ஸோ அதுல கிடைச்ச புரிதல்களை நான் வந்து சொல்றேன். ஒவ்வொருத்தவங்களும் தனிநபர்களும் வந்துட்டு சிந்திச்சு பார்க்கணும். அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஆஹ் சர்வ வல்லோன் சர்வ பரிபாலன் ஒருவன் இருக்கின்றான், அவனுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணி அவனோட சர்வ பரிபாலனுடைய சப்போர்ட்ல நம்ம எப்போதுமே வாழணும் அப்படின்ற அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த தெளிவு வேணுங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேவையா இருக்கு. இப்போ நான் இங்க இதுல சொல்றேன், கடலில் மிதந்து செல்கின்ற கப்பல்கள் அதுலயும் அத்தாட்சிகள் இருக்குங்கிறத நம்ம சிந்திக்கும் போது, கடல்ல ஒரு விஷயம் என்ன பண்ணா மிதக்குது, ஒரு மரப்பலகைகள் மிதக்குது, அதை வந்துட்டு என்ன பண்ணா முழுங்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதல் வந்துட்டு மனிதன் சிந்திக்கும் போது கிடைக்குது. அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி அப்கிரேட் பண்றாங்க. சின்ன படகுல இருந்து பெரிய பெரிய கப்பல் வரைக்கும் டெவலப் ஆகுது. அது வந்துட்டு அது கடல்ல வந்து மூழ்கி போடா மூழ்கி மூழ்கி போயிடாம அழகா மிதந்து போகுது. இதை தாண்டி சில நேரம் வந்துட்டு புயல்கள் அது இது வரும்போது மூ மூழ்கிறதும் இருக்கு. லேசான ஒரு கடல் அலையிலையும் வந்துட்டு மூழ்கி போற கப்பலும் இருக்குது. எவ்வளோ வந்தாலும் மூழ்கி போகாம மிதந்து சென்று கரை சேர்ற கப்பல்களும் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம சிந்திக்கும் பொழுது வாழ்க்கையே ஒரு பெரும் கடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெருங்கடல். இந்த வாழ்க்கை எனும் பெருங்கடல்ல மூழ்கி போயிடாம அழகான முறையில நீந்தி போறதுக்கு, மிதந்து போறதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு சில புரிதல்களை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா இறைவனுடைய சுன்னால எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. இப்ப க கப்பல்னு எடுத்துக்கிட்டோம், பொதுவாகவே கப்பல் படகு எடுத்துக்கிட்டாலுமே அதுல வந்துட்டு மர பலகைகள் வந்துட்டு அதுல வந்து கண்டிப்பா அதுல இன்வால்வ் ஆயிருக்கும். ஸோ மரப்பலகைகள் இருக்கும்போது ஆஹ் நம்ம மரத்தை பத்தி நம்ம குர்ஆன்ல ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இப்போ நல்ல வார்த்தைகள், நல்ல விஷயங்களை நம்ம வந்துட்டு நல்ல விதமா பேசுறதுக்கும் நல்ல விதமா சிந்திக்கிறதுக்கும் நம்ம வந்துட்டு பழகிக்கணும். ஏன்னா மரத்தை வந்து வச்சு எக்ஸாம்பிள் வச்சு குர்ஆன் எப்படி சொல்லுதுன்னா, நல்ல வார்த்தைகள் நல்ல மரத்தை போன்றது. அது வந்துட்டு இறைவனுடைய அனுமதியை கொண்டு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ கனிமிக்க ஒரு வாழ்க்கை. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம சிந்திக்கும் போது நல்ல விதமாக பேச கத்துக்கணும். அதே போல கெட்ட வார்த்தை வந்து கெட்டதொரு மரத்தை போன்றது, ஈஸியா பிடுங்கிட்டு வந்துடும். யாரும் அதை வளரணும்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய மரம் வந்துட்டு வளர் வளர்ந்து வந்தாலும் அதை வெட்டணுங்கிறதான் சுத்தி இருக்கிறவங்க நினைப்பா இருக்கும். ஸோ இந்த மாதிரி அப்ப சுத்தி எப்படி பார்த்தாலும் தீய பேச்சுக்கள், தீய எண்ணங்களை கொண்டு வரும்போது நம்மளுக்கு வந்துட்டு பாதுகாப்பு கிடையாது, அதுல உதவி கிடையாது. எந்நேரமும் எது யாரை கொண்டு வேணாலும் நாம அழிக்கப்படுவோம் அப்படிங்கிறது தான். அதே சமயத்தில் நல்ல விதமாக வளர்ந்து வரும்போது புரிதல் இல்லாம வேணா சில பேர் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவாங்க. அப்ப நம்ம நல்லதுதான் பண்றோம், நல்ல நல்ல விதமான ஆட்கள் தான் நம்ம, நாம பிறருக்கு தொந்தரவு இல்லாம பிறருடைய தொந்தரவுக்கு நாமளும் உள்ளாகாம ஒரு பாதுகாப்பான நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும்னு தான் நினைக்கிறோங்கிறது உங்களுக்கு புரிதலுக்கு வரும்போது அழகான இறை அருள் தான் நிரப்பமா இருக்கும். மித்தவங்களுக்கு புரியாட்டினாலும் இறைவனுடைய அருளை கொண்டு நாம பாதுகாக்கப்படுவோம் அப்படிங்கிற அந்த உணர்வுலாம் கொடுக்கப்படுது. அழகா அந்த வாழ்க்கையினும் பெரும் கடல்ல அழகாக நீந்தி போக முடியும். ஸோ இறைவனுடைய சுண்ணாவில் வந்துட்டு எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இப்ப கடல்ல எப்படி அழகா ஒரு கப்பல் மிதந்து செல்லுதோ அதனுடைய புரிதலை எப்படி டெவலப் பண்ணி அழகா கொண்டு வராங்களோ இதே போல நம்ம புரிந்து வாழ்க்கையினும் பெரும் கடல்ல அழகாக நீந்த முடியும், பாதுகாப்பாக நீந்த முடியும் இறைவனுடைய அருளை கொண்டு. அதை கொஞ்சம் கவனிச்சு இறைவன் பக்கம் மனசார திரும்பும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு தனிநபர்களுக்கும் அவங்கவுங்க சூழ்நிலைக்கு அவங்க வளர்ந்து வந்த நிலைக்கு ஏற்றாறு போல அழகான முறையில புரிய வைக்கப்படும்ன்ற அந்த நினைவூட்டல் இங்கே கிடைக்குது. இதுதான் விஷயங்கள். இந்த கப்பல் அப்படின்ற இந்த அரபி வார்த்தைக்கு இங்க ஃபுல் கின் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ஆர்பிட் அப்படின்ற, அதாவது சுற்றுவட்ட பாதை, சுற்றுப்பாதை அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. அந்த ஆர்பிட்குள், நம்மளுடைய ஆர்பிட்குள்ள சுத்தணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய சுற்றுப்பாதை இருக்கு இல்லையா. ஆஹ் இது நிறைய சிந்தனைகள் உள்ள அடங்கும். கப்பல்கள், இந்த அந்த ஃபுல்க் என்ற அந்த வார்த்தையை அதனுடைய வினைச்சொல் அடிப்படையில பார்க்கும்போது கப்பல்கள் என்ற அர்த்தம் இருப்பது போல சுற்றுப்பாதைன்ற ஒரு அர்த்தம் இருக்கு. இதையும் சிந்திக்கும் போது இன்னும் கூடுதல் அழகழகான ஸ்டெப் பை ஸ்டெப்பா அழகான தெளிவுகள் அப்கிரேட் ஆகிறதையும் நம்ம ஃபீல் பண்ண முடியும். இப்போதைக்கு கப்பல்கள்னு எடுத்துக்கிட்டாலுமே கூட அது கடல்ல மூழ்காம எப்படி போகுது, அந்த புரிதல் எப்படி மனிதனுக்கு கிடைச்சிச்சு, அவன் சிந்திக்கிறான், மனிதன் நம்ம சிந்திக்கிறான், அதுல இருந்து கிடைக்குது. அதே போல வாழ்க்கையின் பெரும் கடல்ல நம்ம இந்த மனிதன் என்னும் கட்டைன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, இதை மூழ்கி போறாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை மனசார திரும்பும் போது அழகான தெளிவுகள் கிடைக்கும். எப்படி இப்ராஹிம் நபிக்கு வந்துட்டு திரும்புறாங்க. யார் நம்மை பழிபாலிக்கிறது அப்படிங்கிறத சிந்தனை சிந்திக்கும் போது ஆஹ் அதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோ நிலாவா இருக்குமோ நட்சத்திரமா இருக்குமோன்னு சொல்லி தேடும்பொழுது அதுல இருந்து விடைகள் கிடைச்ச விடைகள் என்ன அப்படின்னா, இது எல்லாத்தையும் பரிபாலிப்பவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் எனக்கு வழிகாட்டினாலே அன்றி நான் வழிகாட்டுதல் பெற முடியாது, அவன் வழிகாட்டவில்லை என்றால் நிச்சயமாக நான் நஷ்டமடைந்த ஒருவனாகி விடுவேன்ற அந்த அந்த வார்த்தைக்கு பின்னாடி சர்வ பரிபாலனைக்கு நான் கோஆப்ரேட் பண்ணணுன்ற அந்த உணர்வை வெளிப்படுத்துறாங்க. அந்த புரிதல் வந்து ஸ்ட்ராங்கா வெளிப்படுது இல்லையா? அது அப்பப்போ மறக்கும் போதும் திரும்பியும் கேள்வி பிரார்த்தனை முன்வைக்கிறாங்க. இறைவனே நீ எப்படி இதெல்லாம் பண்ற அப்படின்னு கேட்கும்போது என்ன நம்பிக்கை இல்லையா, இல்ல ஒரு நம்பிக்கையை உறுதிப்படுத்துறதுக்காக தான் இதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன் அப்பப்போ திரும்ப திரும்ப அப்படின்ற அடிப்படையில இப்ராஹிம் நபி சொல்றாங்க. ஸோ அப்போ அவங்க கிட்ட இருந்து அழகான ஒரு முன்மாதிரியை எடுத்துக்கலாம். இது போல நாம் ஒரு நிராசை நம்பிக்கையற்ற உணர்வுகள் உடனே வரும்போது அதையும் மனசார இறைவன் பக்கம் அதை ஒப்படைக்கலாம். இறைவனே நம்பிக்கையை உறுதிப்படுத்துவாயாக, நன்னம்பிக்கையை எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, நல்லுணர்வுகளை எங்களுக்கு வளர்த்து தருவாயாக அப்படின்ற அடிப்படையில் ஒவ்வொரு தனிநபர்களும் திரும்பும் போது அழகான முறையில நாம பக்குவப்படுவோம் இறைவனுடைய அருளை கொண்டு அப்படிங்கிறது இங்க நினைவூட்டப்படுது. இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.